உள்ள 100 ரூபா போதும்.
சரி, நீ சத்தம் சத்தம் பண்ணாம ஏன் போட்டு அணைச்சிட்டு இருக்கான்? அதெல்லாம் மீனை மட்டும் எனக்கு அவர் சொல்லுவார் ஏதாவது.
ஊட்டி போனேன்.
நூறுவாண்ணா, நூறுவாண்ணா. அப்படின்னு போட்டுட்டாரு.
ரெக்கார்டிங்.
உள்ள போய் பார்த்து. 700 ரூபா. ஒன்று கிலோ 700 ரூபா அது. 700 ரூபா.
எடை விடுமா? எடை விடுமா?
நண்டு 400 ரூபா.
ஒரு ஒரு கம்பெனி ஒரு ஒரு ரேட்டில்.
எல்லாம் உயிர் நண்டு தான். 350 ரூபா. யாருக்கு நீங்கள் டப்புனு கேளுங்க. எல்லாம் கலந்து ரூபா. 300 ரூபா, 300 ரூபா கிலோ. 2 கிலோ 300 ரூபா. 2 கிலோ 300 ரூபா. யாருக்கு வேணும்? ஒரு தான் கணக்கு. 280 ரூபா இது போடு. கருப்பானுக்கு நல்லா இருக்கு. அந்த மாதிரி 280 ரூபா. கருப்பையாக்கும் மாறனுக்கு. நூறுரூவா, நூறுரூவா.
ரெண்டா போடு, ரெண்டா போடுங்க. வட்டா கொடுப்பா. அம்மா, வட்டா கொடுமா.
கேளுக்குள்ள கிடக்கு.
அது கிடக்காது.
ரெண்டா தட்டா அதுல. ஆளு பாதி தட்டா. நிறைய பண்ணி என்ன கொஞ்சம் அவன் அந்த 4 கிலோ நண்டை தூக்கிட்டான்.
7 கிலோ மாறேன்.
வா வா.
பொடிக்கு 500 500 500 தான். அண்ணா நெட்டோட 7.
நெட்டோட 7ஆ? யார் போடல?
இந்தா அங்கே தான்.
சரி.
100 சில்லறை தரேன். சில்லறை தரேன்.
100 ரூபான்னு வச்சா கூட 2000 ரூபாய்க்கு ஒரு வட்டு.
11.5 கிலோ 1150 ரூபா. 1000 ரூபா. 11.5 கிலோ 12,600 இருந்துச்சு. 11.5 கிலோ.
100 ரூபான்னு வச்சா கூட 2000 ரூபாய்க்கு ஒரு வட்டு.
11.5 கிலோ 1150 ரூபா. 1000 ரூபா. 11.5 கிலோ 12,600 இருந்துச்சு. 11.5 கிலோ.
அப்படியே அப்படியே ஏடா என்ன வாங்கினீங்களா இல்லைடா? 1200 ரூபா கொடுங்க. 1200. ஏன்டா என்னடா ஆச்சு? காசு வாங்கிக்கலாம் இல்லையாடா? 250 ரூபா, 250 ரூபாய்க்கு மேல இந்த இறால் 250 ரூபாய்க்கு மேல, இந்த இறால் 250 ரூபாய்க்கு மேல பிடிக்கிறா. எடுத்துட்டு பாக்குறேன். கூடையில மீன் எடுத்து வரேன்.
சூடா சூடா சூடா.
ஏய் சூடா 400 ரூபாய் குறைஞ்சு கொடுக்க கூடாது. அங்கிட்டு அங்கிட்டு திரும்பி உட்கார்ந்தா. யார் 250 ரூபாய் மேல பிடிக்காது. 300 ரூபாய்க்கு மேல இந்த வஞ்சிரம் எல்லாம் சேர்த்து அப்படியே கிலோ 300 ரூபாய்க்கு மேல, அப்படியே 300 ரூபாய்க்கு மேல 300 300 300 300 300.
மத்திய மத்திய சூடா.
அண்ணா 3 கிலோ சுத்தம் 900 ரூபாய் காசு கொடுங்க.
சூடா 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 சூடா.
கத்தவா என்ன?
ஓடுங்க கொட்டுன.
ஆமா, நான் 400 ரூபாய்க்கு உனக்காண்டி தான் தர்றேன். ஏய் இந்தா டேய் சூடா
சூடா சூடா சூடா சூடா.
சுத்தமா ஆகுமா. இந்த நாள் பிடிக்கா 220 ரூபாய்க்கு மேல, 220 ரூபாய்க்கு மேல, இந்த நாள் 220 ரூபாய்க்கு மேல, 220 ரூபாய்க்கு மேல பிடிக்கா 200 அப்படியே வை வேணாம். 250 ரூபாய் எடை போட்டுருவாங்க. அதுக்கு 900 ரூபாய் 3 ரூபாய்க்கு அடுப்பாயிரம் அப்புறம் காடுப்பு மாதிரி.
என்னையா நான் அல்லவா? சூடா சூடா
சுத்தம் 3 கிலோ வேணா பாத்துக்க. இந்த பாரு, நம்ம கொஞ்சம் பாத்துட்டியா?
எத்தனை
அங்க பாரு. இதுக்கு ஒரு 1000 ரூபா வாங்கி, அதுக்கு ஒரு 900 ரூபா, 1700 ரூபா, 1700 ரூபா.
500 500.
என்ன வழி? 1700 ரூபா கிறுக்கு பேல கடுப்பாத்தாம நாளையிலே. ஏய் என்ன 400 400 400 400 400. ஏய் காசு எவ்வளோ? 7.75 7 2 14 1550.
பலப்படி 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 பலப்படி. 20 கிலோ ஏன்னா தானே போடுறேன். 20 கிலோ என்ன பார்க்க தண்ணியா இருக்கு, ஐஸ் இருக்கா? ஏய் கெண்டை 40 முடியல.
ஏய்
மழை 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 மழை.
ஏய் அது என்ன சூட சுத்தியா இல்லையா? வித்தாச்சா இல்லையாடா? காசா? ஏய் என்னையா வேணுமா வேணாமா? ஏய் அப்புறம் என்ன? எல்லாத்தையும் அப்புறம் எடுத்துட்டு போயிடுவோம். அப்புறம் கையெழு தள்ளியா எனக்கு தெரியாதா?
500 ரூபாய், 500 ரூபாய்க்கு மேல அந்த பாறை 500 ரூபாய்க்கு மேல.
சுடப்படி பாரு, சுடப்படி.
சுடுபடி சுடுபடி.
ஐந்து நிறைய வருது, ஒரு கணக்கா இல்லைங்க.
800 800 மேல கூட தான் எல்லாம் வெறும் ஊடகம் தான் மீன். சரியா? வெறும் ஊடகம் தான். 800 ரூபாய் மேல, 800 ரூபாய்ங்களா? 400. திருக்க பிரிக்கா, திருக்க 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 1200, 1200 ரூபா. இந்த திருக்க 1200, இந்த திருக்க 1200. குடிக்குதா இல்லையா? 1200, 1200, 1200. இந்த சூடையை பாரு, சூடையா சூட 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 சூட. 2 கிலோ அப்படியே 900 ரூபா காசு விடு, 900 ரூபா காசு விடு. பாரு பாரு பாரு. என்னங்கண்ணா, எதுக்கு தான் வந்தீங்கப்பா? என்னங்கண்ணே 200 ரூபா கிலோ. எதுக்கு தான் வந்தீங்கன்னு தெரியலையா? மீன் வாங்க தானே வந்திருக்கியா? குடிக்குதா இல்லையா? ஒரு ஆள் குடிக்குதா இல்லையா? 170. ஏய் மீன் வை. 400 ரூபாண்ணா, 400 ரூபாண்ணா, 400 ரூபாண்ணா. 350 ரூபா தட்டி விடுப்பா.
40 ரூபா 17 வாங்கிக்கோ. 17 போட்டுக்கா.
ரெண்டு.
இந்த பெருமை ரெண்டு கூட.
என்னது? எல்லாம் கலவங்க ஒத்த பழம்.
சூடா இருக்கே, சூடா இருக்கே.
சூடா 400, சூடா 400, 400, 400, 400, 400, 400.
சூடா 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 யாரு?
எதுண்ணே?
கிளம்ப பெருமை.
அப்படியே அப்படியே போயிட்டு அப்படியே திருப்பி வச்சுட்டு அப்படியே கடல்ல போய் விழுவுனேன். சுத்தி வந்து கடல்ல விழுவுனேன். நேரா விழுந்தா செட் ஆகாது.
அண்ணா 600 700 ரூபா சொன்னேன்.
400 ரூபா காத்து வரா. 400 ரூபா வரா.
இருக்கட்டும், அப்புறம் எதுக்கு எடுக்கிற ஒண்ணா?
ஒண்ணு எடுக்காதான்.
உனக்கு எவ்வளோக்கு வேணும்? 500 ரூபாய் கேட்குறாரு. அதுக்கு மேல இருக்கா? 550க்கு மேல இருக்கா? 600க்கு மேல இருக்கா? 650 ரூபாய்க்கு மேல இருக்கா? 650 ரூபா. 650 சிவகுமார் என்ன கொடுத்துருவா? 680 ரூபா கொண்டாங்கண்ணே, கொண்டாங்கண்ணே. என்ன வாங்கிங்கண்ணே? 650 வாங்கிங்க. நல்லா இருக்கு, நல்லா இல்லை உனக்கு தான் அதை எடுத்துருப்பா.
ஐயா, ஆரம்பிச்சிட்டியா சாமி?
ஆமா எடு.
கடவுளை ஓட்டுறா ராஜி போடுங்க அங்கிட்டு.
தூக்குமாரு கட்டவா?
700.
இழுக்கலன்னா ஏன் கிட்ட வண்டியை கொடுத்தேன்?
உனக்கு எவ்வளோ வேணும்? அண்ணா 200 கேட்குறேன்.
உள்ள போய் பாக்குறீங்களா?
வந்துடும் வந்துடும், தெளிவாக வந்துடும்.
நண்டுக்கு 500 ரூபா கொடுக்கா. அப்படி கேளுங்க. நண்டு 300 ரூபாய்க்கு மேல. நண்டு 300 ரூபாய்க்கு மேல. நண்டு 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 300 300 300. அக்கா கேள்வி கொடுக்கா. இது என்ன? கேட்காது. 300 ரூபாய்க்கு மேல. 300 350 ரூபாய்க்கு மேல. 350 ரூபா ஊடகம். ஊடகம் 350. 350. கொஞ்சம் லேட்டாக, கொஞ்சம் லேட்டாக லேட்டாக. கூட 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 500 ரூபா. உனக்கு முடிஞ்சுக்கல அக்கா, உனக்கு முடிஞ்சுக்கல. 200 ரூபா உனக்கு. எல்லாம் உங்க ஊர் இருக்கா போ. டீ எல்லாத்தையும் கொட்டி கொட்டிட்டு போ. 500 ரூபா கொடுக்க, 500 ரூபா கொடுக்க. கிழக்கு நகர, கிழக்கு நகர, கிழக்கு நகர.
450 ரூபா வரைக்கும் கேட்டாங்க.
அப்படியே கிழக்கு நகர, கிழக்கு நகர. என்ன வேணும், என்ன வேணும்? கிழக்கு நகர. அப்படியே நெல்லு, அப்படியே நெல்லு. வா வா, சித்ரா சித்ரா பாரு. எது வேணும் உனக்கு? யாருக்கு 500 ரூபா கொடுக்கா? எது வேணும்? எதுக்கா வேணும்? 400 ரூபா கொடுக்க. அரிசி ரூபா வேண்டாம். நியாயமா சொல்லுங்க.
இறால் மட்டும் வேணுமா?